அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை, அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து மேலும் தொடர்ந்து ஹபீபு நாயகம் இருலக சக்கரவர்த்தியாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிபெறலாமல் அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மதிப்பிற்குரியவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த சுன்னத்தான துவாக்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, அந்த துவாக்கள் மூலம் நமக்கு மிகப்பெரிய கூலிகள் அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். கவலைகளுக்கு ஏதேனும் மருந்துண்டா துன்யாவுடைய விஷயத்தில் என்று பார்த்தால் துன்யாவில் கவலைக்கு எந்த ஒரு மருந்தும் கிடையாது. ஆனால் அதுக்கு மருந்து அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போல இந்த துவாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்ற இந்த துவாவை யார் ஒருவர் காலையில் ஏழு தடவை மாலையில் ஏழு தடவை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா இவ்வுலக மறு உலக காரியங்களில் கவலை அளிக்கக்கூடிய அனைத்திற்கும் அல்லாஹ்வே பொறுப்பாளியாக ஆகிவிடுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். மிக எளிமையான துவா. ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக இருக்கிறான். லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர எனது தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை. அலைஹி தவக்கல்து, அவன் மீதே எனது பொறுப்பை நான் ஒப்படைக்கிறேன். வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவன் மிக பிரம்மாண்டமான அர்ஷுடைய ரப்பாக இருக்கிறான் என்பதாக இந்த துவாவை யார் ஒருவர் காலையும் மாலையும் ஓதுகிறாரோ இவ்வுலக மறு உலக கவலைகளுக்கு அல்லாஹ்வே பொறுப்பாளியாக ஆகிவிடுகிறான் என்பதாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த சுன்னத்தான துவாக்களை நாம் மனனம் செய்து காலை மாலை ஓதி அதனுடைய பலன்களை பெற்று அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.